இந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ் 20, 21 வயது ஒரு இளைஞனை கவருவதற்கான செயல் திட்டம் திமுகவிடம் என்ன இருக்கிறது? குடும்ப அரசியல் ஒரு மிகப்பெரிய சாபக்கேடாக உருவெடுத்துக் கொண்டிருக்கிறது. நியாயப்படுத்த முடியாத குடும்ப அரசியல் இது. தலைமையில் மட்டும் இல்லை, எல்லா மாவட்டத்திலையும் குடும்ப அரசியல். மந்திரி, மந்திரி புள்ள எம்பி, இல்லை எம்பி புள்ள மந்திரி, எம்எல்ஏ, மந்திரி புள்ள எம்எல்ஏ, இப்படியே மாறி மாறி இது வந்து மாவட்ட செயலாளர், அவங்க குடும்பம், மகன், மனைவி, மருமக, பொண்டாட்டி, புள்ள, அது வந்து குடும்ப குறுநில மன்னர்களாக தலைவர்களும் கட்சிகளும் உருவாகிவிட்டன. திமுக, அண்ணா திமுக எல்லா கட்சியிலுமே எக்ஸப்ட் bjp. அப்போ இந்த அக்செப்டன்ஸ் லெவல்ஸ்ன்றது அவங்களுக்கு வளருவது என்பது தவிர்க்க முடியாது.
இல்ல, இப்ப vijay பத்தி நீங்க சொன்னீங்க இல்லையா, 2026ல கட்சி துவங்குவதற்கான ஆயத்தத்துல அவர் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி.
இருக்கார்.
அப்போ vijay வந்து ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா பெரியாரை படிச்சுக்கோங்க, அம்பேத்கரை படிச்சுக்கோங்க அப்படின்லாம் வந்து சில யூகங்களை அவர் வந்து இப்படியெல்லாம் ஒரு கட்டமைப்பை உருவாக்குறார் இல்லையா? அவருடைய பாணிங்கிறது எம்ஜிஆர், ஜெயலலிதா, கலைஞர் அந்த மாதிரி பாணியா இருக்க போதா, இல்ல வந்து இந்த ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் எதை உணர்த்துறதா நீங்க பாக்குறீங்க?
இல்லைங்க, அவர் பெரியாரப்படி, அண்ணாப்படி, அம்பேத்கரப்படினா யார் சொல்லிக் கொடுக்குறது? இவர் என்ன படித்தார்? இப்போ கலைஞர் அவர் எழுதி படிக்க வச்சார் முரசொலியில். அவர் 18 வயசு என்னமோ அல்லது அதுக்கு குறைவாக இருக்கும்போது கையெழுத்து பிரதியாக முரசொலியை தொடங்கி சாவர வரைக்கும் அவர் எழுதினார். 94 வயசு கடைசி ஒரு ஆண்டு என்னமோ எழுத முடியாமல் போனார். உடல் நலம் ரொம்ப குன்றி இருந்ததால். அது தவிர 92, 93 வயசு வரைக்கும் 16, 17 வயசில் எழுத ஆரம்பித்த அந்த கை 80 வயசு வரைக்கும் கட்சிக்காரனை எழுதி எழுதி உருவாக்குச்சு, கட்சிக்காரனை தயார்படுத்துச்சு, கட்சியை நிர்மாணித்தார். அந்த மாதிரிலாம் செய்யாமல் நீ போய் படினா டைரெக்டாக, அப்போ உங்கள் வேலை என்ன? பெரியாரை படி, அவன் அம்பேத்கரை படினா இப்போ vijay எதை படிச்சிருக்காரு, எதை படிக்க சொல்கிறார், எதை படிக்க போகிறாரு, அவரோட கான்ட்ரிபியூஷன் என்ன? படிச்சுட்டு வந்துடுறான், சரி, உங்கள் கான்ட்ரிபியூஷன் என்ன? நீங்கள் படிச்சிங்களா? ஆக நீ படின்னு சொல்கிறதோட அர்த்தம் வந்து நீங்கள் எழுதி எப்படி அவங்கள தயார்படுத்த போகிறீங்க, நீங்கள் எப்படி வழிநடத்த போகிறீங்கன்றதுல இருக்குது. அகைன் மக்கள் புதுசாக வர எது ஒன்று பின்னாலேயும் கொஞ்ச நாள் ஓட தான் செய்வாங்க. ஆனால் மற்றவர்கள் ஓடுவதற்கும் இப்போ ஒரு seeman ஓ கமலோ vijayஓ வந்து ஓடுறதுக்கும் bjp பக்கம் ஓடுறதுக்கும் அடிப்படையில் ஒரு வித்தியாசம் இருக்குது. ஏன்னா ஓடுனாலும் ஒரு கட்டத்துக்கு பிறகு இவங்க அந்த கட்சிகளால் அவங்கள தக்க வைக்க முடியாது. விஜயகாந்துக்கு என்ன நடந்தது? 2005 கட்சி ஆரம்பித்து 2006 5% ஓட்டு, 2009 பார்லிமெண்ட்டில் 10% ஓட்டு, அதான் மேக்ஸிமம். 11 ஜெயலலிதாவோட சேர்ந்து 41 சீட்டு வாங்கி 29 சீட்டு ஜெயிச்சார். எதிர்கட்சி தலைவராக வந்தார். திமுக கூட எதிர்கட்சியாக வர முடியல, 23 சீட்டு தான் வந்தது. ஆனால் என்னாச்சு? 2016 மண்ணை கவினார். 2019 வாஷ் அவுட்டு, 21 கடைசியாக போட்டி போடும்போது 1% ஓட்டு. இது 10%லேருந்து 1% ஆயிருக்கு. இந்த 1% தான் ஆக்சுவல், அது இன்னும் கீழே போகும். அந்த 10%ன்றது மேக்சிமம் லெவலுக்கு வந்தாச்சு. ஆகவே அந்த பேராடிகம் படி பார்த்தீங்கன்னா சினிமாக்காரர்கள் பின்னால் மக்கள் போவார்கள், ஆனால் நிலைத்து நிற்க மாட்டார்கள். தக்க வைக்கிறது பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ், எஸ்டாப்ளிஷ்டு பார்ட்டிஸ் தான் செய்ய முடியும். ஐடியாலஜிக்கலாக ஒரு பேக்கப், ஒரு சித்தாந்த பரிசு அல்லது சித்தாந்த ஐடியாலஜிக்கல் ஃபீஸ்ட்னுவாங்க, அல்லது ஒரு ஐடியாலஜிக்கல் பிளாங்க் கொள்வதற்கான ஒரு சித்தாந்த பிடிப்பை நீங்கள் கொடுக்கும் பொழுது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அரசியல் செல்வாக்கு, வளரக்கூடிய அரசியல் செல்வாக்கு, உருவாகக்கூடிய அரசியல் செல்வாக்கு என்பது நிலைத்ததாக இருக்கும்.